பண்டா சொல்லுங்க இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க எங்கள் நிலமையை பார்க்கறதுக்கு கண்டா வார சொல்லுங்க எங்கள் கொடுமையை பார்க்கறதுக்கு இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க இந்த குப்பையை குட்டி கண்ணீர் படிக்கமா அந்த கண்ணீருக்கு பதில் சொல்ல கலெக்டர் ஐயா வரணுமே கண்டா வார சொல்லுங்க இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க எங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் இருமலில் போச்சலில் தீய வச்சு பிள்ளையடெல்லாம் தும்பியாக துடிச்சு எனக்கு நடக்க முடியாமல் என்னை வந்து பேச சொல்லி சொன்னாவா நான் வந்து கலெக்ட்ரையோட நானே பேசுதம்னு ஐயா கண்டாவார வார சொல்லுங்க இந்த ஐயாவை கையோட கூட்டி வாருங்க எங்கள் நிலமைய பார்க்கறதுக்கு கண்டா சொல்லுங்க எங்களை குப்பையை போட்டு எங்களை புகைகாட ஆக்குறவன் கலெக்டர் ஐயாவை கையோட எங்களை கூட்டி வாருங்க இந்த முத்தமாக படிக்கிறேன் கலெக்டர் ஐயா கண்டிப்பாக வரணுமே நான் காட்டு பேச்சு கர்ணம்புடத்தில் நடித்த பேச்சு படிக்கிறேன் இந்த ஐயா கண்டா பாரச் சொல்லுங்க இந்த கர்ணை ஐயாவ க கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க எல்லா புகையில் கிடந்து நாசத்துக்கு வந்து ஒன்று மழை பெஞ்சிட்டு பூச்சி பிள்ளாமலாம் பிள்ளைய மேலே வந்து தீனை பிடிச்சா எங்களால் ஓடி சாடி பார்க்க வழி இல்லையா அன்னக்கு நாங்கள் பாடு விட்டுதுங்க ஐயா யார் வசதி உள்ள ஆளுக்கள் கிடையாது எங்கள் குடிசைகளை வந்து பாருங்க கலெக்டர் ஐயா கண்டிப்பாக நீங்கள் வரணும் எங்கள் நிலவ நான் கண்ணீர் வடித்து சொல்கிறேன் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த புகையும் இந்த குப்பையும் கொட்டு தான் வந்து பாருவாங்க ஐயா ஐயா வணக்கம் கலெக்டர் ஐயா எங்களுக்கு வணக்கம் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்